வணக்கம் சோதரி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது எதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடுறேன் அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்குது பட் இங்கே என்னன்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்கு ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லும் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோட தப்பிச்சு வந்தால் கூட இப்போ ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பாக்கையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டி எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படி தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டா அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தான் தெரியும் அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்களே புரி இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்க போகிறோம் கும்பம் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே எப்போவுமே ஒரு இன்ட்யூஷன் பவர் என்பது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் இவங்க வந்து இயற்கையாகவே தீவிர சிந்தனை ஆற்றல் கொண்டவங்களாகவே இருப்பாங்க இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை நோக்கியே செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும் மனிதர்கள் பார்த்தோம்னா கடந்த கால நிகழ்வுகளை பற்றி தான் அதிகமாக ஆசை போட்டுக்கிட்டே இருப்பாங்க பட் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு அப்படியே ஆப்போசிட் எப்போவுமே ஃபியூச்சரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும் முடிஞ்சதும் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் நீ அடுத்தது என்னென்னு வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேட்டரோடு எப்போவுமே செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க ஆனால் அதே போல் கும்பராசிக்காரங்க எப்போவுமே சுவாரஸ்யம் மற்றும் வசீகரத்தன்மை பெற்றவங்களாகவே இருப்பாங்க நாங்களாகவே பாருங்க கும்பராசிக்காரங்க கூட எப்போவுமே ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க அவங்களுடைய செயல்பாடுகள் காரியங்களுக்கும் அவங்களுடைய பேச்சுகளுக்கும் மயங்காத ஆட்கள் இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க யாரோ ஒருத்தங்க அவங்க கூட எப்போவுமே இருந்துகிட்டே இருப்பாங்க அதே போல எதிரிகளையும் தன் வழிக்கு இழுக்கக்கூடிய அந்த நுணக்கம் கும்பராசிக்காரங்களுக்கு தெரியும் இனி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நிரந்தரமான எதிரி அப்படிங்கிற ஒருத்தங்க யாருமே கிடையாது நார்மலா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கோப உணர்வு என்பது கொஞ்சம் ஜாஸ்தி தான் அதாவது கோபம்னு சொல்றத விட வீராப்பா அவங்களுக்கு அதிகம் தன்னைத்தானே டிகிரேட் பண்ணிக்க மாட்டாங்க மற்றவங்க முன்னாடி எக்காரங்க கொண்டு தன்னை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க இப்போ ஒருத்தங்க மேலே பகை ஆயிடுச்சு அப்படின்னாலே அவங்க மேல ஏகப்பட்ட சங்கடங்கள் சண்டை சச்சரவுகள் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கலாம் உண்மையிலேயே கும்பராசிக்காரங்களுக்கு அது வந்து நிரந்தரமாக இருக்காது யார் தன்னை எதிர்த்தாங்களோ அவங்களே திரும்பவும் எங்க வந்து சரண் ஆவாங்க அப்படி இல்லைனாலும் அவங்களுடைய எதிரிகள் அதற்கு மேற்கொண்டு எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண முடியாதபடி ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்கும் இவங்க எப்பவுமே ஒரு சேஃப் தான் இருப்பாங்க ஒன்னு எதிரிகள் கூட நட்பாயிடுவாங்க அப்படி இல்லைன்னா எதிரிகள் எதுவும் செய்ய முடியாம பின்தங்கியே இருப்பாங்க இந்த அமைப்புகள் எப்பவுமே கும்பராசிக்காரங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும் ஆனா அதே போல கும்பராசிக்காரங்களுக்கு எப்பயுமே ஒரு ஃப்ரீ பப்ளிசிட்டி என்பது இருந்துகிட்டு இருக்கும் மேல கும்பராசிக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க சுற்றி இருக்க எல்லாருக்குமே அவங்களை பத்தி நல்லாவே தெரிஞ்ச ஒரு தான் இருப்பாங்க இப்ப இந்த எக்ஸ்ட்ரா ஓட் அப்படிங்கிற வார்த்தை எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று வார்த்தையா தான் இருக்கு ஸோ இந்த கும்பராசிக்காரங்க இப்படிப்பட்ட எக்ஸ்ட்ரா ஓட்டாக தான் இருப்பாங்க கும்பராசிக்காரங்களால எதையுமே மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியாது அவங்க வந்து வெளிப்படையாக பேசிடுவாங்க அது நல்லதோ கெட்டதோ உண்மையை சொல்லணும் கும்பராசிக்காரங்க இந்த நல்லது கெட்டதுகளை ஆராயக்கூடியவங்களே அல்ல அவங்க மனசை விட்டு பேசிடுவாங்க எதுவாக இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி சூழ்நிலைகள் என்ன மாதிரி இருந்தாலும் சரி மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருந்தாங்க அதை பத்தியெல்லாம் அவங்க யோசிக்கிறதே இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும் மனசில் இருக்கிறத பலச்சனை பேசுவாங்க அதுக்குண்டான தைரியமும் நம்பிக்கையும் அவங்களுக்கு எப்பவுமே இறந்துகிட்டே இருக்கும் ஸோ அதனால இயற்கையாகவே இவங்க வந்து ஒரு செயல் இறங்குறதுக்கு முன்னாடி இது நல்லதா கெட்டதா இது சரி வருமா வராதா அப்படின்னு பத்தி அவங்களே ஒரு யோசிக்கிறதே கிடையாது அவங்களால முடியும் அப்படின்னா தாராளமாக இறங்கிடுவாங்க சில காரியங்கள் அவங்களுக்கே தானா தோணும் இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு அவங்களுக்கு தோணும் ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து விளையாடணும் ஸோ அதை நினைச்சாலும் அவங்க பெருசாக ஸ்ட்ரகிள் ஆயிருக்குது இதுதான் வந்து அவங்களுடைய இன்ட்யூஷன் பவர் அது வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு பாசிட்டிவா தான் வேலை செய்யும் அவங்களுக்கு சரியான விஷயத்தான் அவங்களுக்கு காண்பித்து கொடுக்கும் ஸோ அப்படிதான் கும்பராசிக்காரங்க எல்லா விஷயங்களும் ரொம்பவுமே எக்ஸ்பிரசிவா இருப்பாங்க ரொம்பவுமே வெளிப்படை தன்மையோட இருப்பாங்க புகழை விரும்புவாங்க புகழ் உங்களுக்கு வந்து அமையும் செய்யும் ஆயிரம் பிரச்சனைகள் ஒருத்தர் கூட ஒருத்தர் இருந்தாலும் கூட ஒரு காரியம் ஆகணும் அப்படின்னா இவங்களை தேடி வந்துதான் ஆக வேண்டியதாக இருக்கும் ஸோ இவங்களுடைய சப்போர்ட் இல்லாம கூட இருக்கிறவங்களால எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய முடியாது மரியாதை நிமித்தமாவது கடைசிக்கு இவங்களை வந்து பக்கத்துல ஆகும் ஆகணும் கும்பராசிக்காரங்களுக்கு இயற்கையாக இந்த தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் நவீனமயமாக்குதல் புதுமை சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாத்துலேயுமே ரொம்பவுமே ஆர்வம் மிக்கவங்களாகத்தான் இருப்பாங்க ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக போய் கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை அவங்களுக்கு உண்டு என்னென்னா கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கடின உழைப்பாளிகள் கிடையாது இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கை தான் விரும்புவாங்க எல்லா நேரத்தில் பத்து வேலை செய்யணும் ஏழு வேலை செய்யணுங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை ஒரு வேலை செஞ்சாலும் அது உருப்படியாக செஞ்சால் போதும் அது கரெக்டாக நடந்தால் போதும் அப்படின்னு நினைப்பாங்க இப்படி எல்லா விஷயத்தையுமே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க எல்லாத்தையுமே தன்னோட இன்வால்மெண்ட் அப்படிங்கிறது அஷ்டாவதானி போல இவங்க செயல்படலாம் பார்ப்பதற்கு அப்படி இருக்கும் ஆனால் உண்மையெல்லாம் உங்களுக்கு செயல்பாடுகள் அப்படி இருக்காது எல்லாத்துலேயும் வானட்டிறப்பை மூக்கு நுழைக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் இதற்குண்டான தைரியம் நம்பிக்கை யாருக்கும் வராது கும்பராசிக்காரங்களுக்கு அது இயல்பாகவே வரும் ஒரு விஷயத்துல தானாகவே தலையிட்டு அதுல சாதகமான அமைப்புகளையும் பார்ப்பாங்க குறிப்பா இது வந்து காரியங்கள் வகையில் பல சிறப்புகளையும் இவங்களுக்கு கொடுக்கும் பட் மனிதர்கள் ரீதியாக வரும்போது கண்டிப்பா கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது வரும் ஏன்னா இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமம் அப்படிங்கிற நிலைகள் தான் எதுவுமே செயல்பட்டுகிட்டு இருக்கு அதனால மனிதர்கள் ரீதியான விஷயங்கள் வரும்போது ஒரு சில காண்ட்ரவர்சிஸ் அப்படிங்கிறது இருக்கும் பட் அதுலேயும் தான் முதன்மையாக இருப்பாங்க வாலண்டியராக எல்லாத்தையும் நிறுத்த செய்யக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு தானாகவே இருக்கும் நான் ஆகுது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சுபகாரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமா இருக்கும் காரியங்களை தலையிடக்கூடிய தன்மையும் உங்களுக்கு அதிகம் உண்டு குறிப்பா இந்த விருந்து விழாக்கள்ல கும்பராசிக்காரங்கள் நிறைய பேர் பாக்கலாம் இந்த புகைப்படம் எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது இதெல்லாமே கும்பராசிக்காரங்க ரொம்பவே பிடித்த ஒரு விஷயம் இவங்க எப்பவுமே மற்றவங்க முன்னாடி கண்க வரக்கூடிய வகையில பலிச்சு இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க நாங்க கும்பராசிக்காரங்க இந்த சோர்ந்து போறதும் அளங்கோலமாக இருக்கிறதும் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அமையறதே இல்லை எப்ப ஏற்பட்ட சூழ்நிலையுமே அதற்கு ஏற்ற மாதிரி தன்னை நல்லபடியாகவே அவங்க வெளிக்காட்டுவாங்க தோற்றத்தின் வகையிலும் சரி அவங்களுடைய காரியங்கள் வகையிலும் சரி இந்த ஒரு மோட்டிவேஷன் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எல்லாம் ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு கும்பராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இந்த தோல்வி அப்படிங்கிறது கிடையாது அவங்க நினைத்த விஷயத்தை கண்டிப்பாக நினைத்து மாத்திரமாக அடைஞ்சிருவாங்க அது எப்போ வரும் எப்படி தான் தெரியாது பட் அவங்க ஆசைப்பட்ட விஷயத்த அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க அடைஞ்சே தீருவாங்க காரணம் இந்த கும்பம் அப்படிங்கிற ராசியை தன்னுடைய ஆசையை கொள்வதற்காக மட்டுமே பிறப்பெடுக்குது அதாவது எல்லா ஜனனுமே ஆசையின் அடிப்படையில் தான் உருவாகுது பட் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு தான் அதிகம் பன்னெண்டு ராசிகள்லேயே இந்த கும்பராசிக்கு மட்டும்தான் ஒரு தொண்ணூத்தி சதவிகிதம் அவங்களோட ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க பட் கவனம் இருக்கட்டும் ஏன்னா ஆசைகள் அப்படிங்கிறது சும்மா வெறும் வார்த்தை கிடையாது இந்த ஆசைகள் அப்படிங்கிறது ஒரு கத்தியமா நடக்கக்கூடிய விஷயம் தான் வந்து பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கா அப்படிங்கறதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வினையை பொறுத்தது வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படிங்கிறது பழமொழி நவகிரகங்கள்ல கர்ம வினைப்படி வினையாற்றுபவன் சனி கும்பராசியினுடைய அதிபதியும் சனி ஆனால் இந்த பாசிட்டிவிட்டி அண்ட் நெகட்டிவிட்டிஸ் அந்த விஷயங்களும் கும்பராசிக்காரன் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் பட் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய மன எண்ணங்கள் ஆசைகள் பூர்த்தியாக கூடிய தன்மை என்பது உண்டு அவங்களுடைய வாழ்நாளில் அவங்க எதிர்பார்த்த அந்த விஷயங்களை அந்த லட்சியங்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிக அளவில் செயல்பட்டுகிட்டு இருக்கும் நார்மலாவும் கும்பராசிக்காரங்க வந்து நட்பை விரும்பக்கூடியவங்க நண்பர்கள் பிரியராக இருப்பாங்க நண்பர்கள் மட்டுமல்ல உறவினர்கள் வகையிலையுமே அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நட்பு வட்டாரமும் சரி உறவுகள் சார்ந்த விஷயங்களும் சரி எப்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக தான் இருக்கும் குறிப்பாக நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும் யாரோ ஒருத்தவங்க உயிர் நண்பர்களாக கடைசி காலம் வரைக்கும் இவங்க கூட இருந்துகிட்டே தான் இருப்பாங்க இந்த உறவுகள் வகையில் கால நேரங்கள் சரியில்லாத போது கண்டிப்பாக ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது உண்டு பட் அதே கால நேரம் சரியாகும் போது திரும்பவும் இந்த உறவுகள் நட்பாக மாறக்கூடிய இவங்களுக்கு உண்டு ஸோ ஜென்ரலாகவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் பந்துர்கள் அப்படி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு தனிமையான கும்பராசிக்காரங்க அப்படிங்கிறது பெரும்பாலும் கிடையாது தனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராவது தன் கூட வாழ்நாள் மூலம் எப்பவுமே உங்ககிட்ட இருப்பாங்க திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் என்பது கும்பராசிக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டு குறிப்பா இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் அதிகம் ஜென்ரலாகவும் இந்த கும்பராசி அப்படிங்கிற இந்த காசு பண விஷயங்கள்ல வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்பவுமே திறம்பட செயல்படுவாங்க பணங்களை கணக்கு பண்ணாரு செலவு பண்ண வேண்டிய விஷயங்களுக்கு செலவு பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க இந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஜென்ரலாக ஏற்றத்தாழ்வுகளாக தான் இருக்கும் பட் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பொருளாதார நிலைகளில் மேனேஜ் பண்ணக்கூடிய திறமை அதிகம் உண்டு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த காசு சமாச்சாரங்கள் கைக்கு வந்து சேரும் அதன் மூலமாக எல்லா விஷயங்களுமே சரி செஞ்சுக்கிட்டே இருப்பான் பெரிய ஸ்ட்ரகிள் ஆகிறது கிடையாது எப்படியாவது உருட்டி பெருட்டியாவது சரி செஞ்சிடுவாங்க அந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு தானாக கிடைக்கவோ நடக்கவோ செஞ்சு ஓவராலாக கும்பராசி அப்படிங்கிறது நல்ல ஃபேஷன் டைப் வசீகரத்தன்மை பப்ளிசிட்டி கண் கவரக்கூடிய விஷயங்கள் அல்லது மற்றவங்க பொறாமைப்படக்கூடிய விஷயங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் நிகழ்வுகள் சுவாரஸ்யமான விஷயங்கள் அப்படின்னு வார்த்தைகளால் அல்லாமல் உணரக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு எப்பயுமே அதிர்ஷ்டம் யோகம் பாக்கியம் என்பது பல வகைகளும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்